அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 4/7/2024, ஜூலை மாதம் வியாழன் கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை, குறள் 166. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். தெளிவுரை: மற்றவர்க்கு உதவியாக தரப்படும் பொருளை கண்டு பொறாமைப்படுபவனுடைய சுற்றம் உடையும் உணவும் இல்லாமல் கெடும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்து. இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பொதுப்பணியில் ஆர்வம் ஏற்படும். ஆன்மீகம் நிம்மதி கிடைக்கும். இன்று பெரியோர்களின் ஆசையும் உங்களுக்கு கிட்டும். வேலை விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டு இருப்பீர்கள். சொந்த தொழில் செய்ய உந்தப்படுவீர்கள். சிலர் வெள்ளி தங்கம் வியாபாரம் செய்ய ஆரம்பிப்பீர்கள். இன்று அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. காதல் விவகாரத்தினால் அவமானம் ஏற்படும். இன்று நீங்கள் எடுக்கும் காரியங்களில் எவ்வளவு தடை வந்தாலும் சளைக்காமல் செய்து முடிப்பீர்கள். பணத்தின் மீது பேராசை எண்ணங்கள் நிறைந்தும் விலையுயர்ந்த பொருட்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். இன்று நடக்கும் திருமணம் சில குழப்பங்களுக்கு இடையே நடைபெறும். வரன் நீங்கள் வாழும் இடத்திற்கு மேற்கு திசையில் இருந்து வருவார்கள். பெண்கள் உங்களுக்கு கணவருடன் எப்பவும் போல கருத்து வேறுபாடு இருக்கும். இன்று டாக்குமெண்ட் செய்து முடிப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் பட்ட அவமானங்களை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள் யாரிடமாவது. இன்று அடுத்தவர்களுடைய நலன் குறித்து அதிகம் சிந்திப்பீர்கள். அனைவருடனும் பழக வேண்டும் என்ற சிந்தனையும் கட்டுப்பாடுகளற்ற ரசனையும் கொண்ட நீங்கள் இன்று உங்களை விட அதிக வயது உள்ளவர்களிடம் மிகவும் கவனமாகவும் மரியாதையாகவும் பழக வேண்டும். ஏற்கனவே தனியார் பணியில் டீச்சர் வேலையில் இருப்பவர்கள் இன்று அரசு பணிக்கு முயற்சி செய்யலாம். பேங்கிங் செக்டார்ஸ், மெடிக்கல் கடை, மருந்து கையாளும் இவர்கள் எல்லாருமே நன்கு வளர்ச்சி பெறுவார்கள். IAS படிக்க முயற்சி செய்ய வெற்றி கிடைக்கும். அம்மா வழி உறவுகளிடம் பேசும்போது மிகவும் கவனம் வேண்டும். இன்று உறவில் பகை ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. நீங்கள் எழுதி ஆவலோடு எதிர்பார்க்கும் பரீட்சையில் வெற்றி கிடைக்கும். ஆனாலும் எதிர்பார்த்த அளவு மதிப்பெண் வராது. சில தேர்வுகள் எழுதக்கூட தடை உண்டாகலாம். தாய்மொழியை தவிர்த்து அந்நிய மொழி பேச உங்களுக்கு பழக்கம் வரும். அவர்களின் தொடர்பும் ஏற்படும். இன்று திருட்டு போன பொருள்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்று கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம் போன்ற இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, வயிறு நோய்கள், நகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், மயக்கம் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று சரவணன், பிரியா, அருவி, நட்சத்திரம், விஷ்ணுவாசன், சார்லஸ், ரேஷ்மா, சரவணன், கார்த்தி, சிவகுமார், சிவபிரகாஷ், அருள்வேல், ஜெயராஜ், கந்தசாமி, அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இவர்களை சந்திப்பீர்கள். இன்றைய சமையலில் துவரை, முட்டைக்கோஸ், கேரட், பீட்ரூட், வெந்தயக்கீரை, முள்ளங்கி, பாகற்காய், கோவக்காய், பீட்ரூட், எள், கடுகு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.